ஹாய் ஆல், இன்றைக்கி கசப்பான பாகற்காய் வச்சு சூப்பரான பாகற்காய் மிச்சம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பாகற்காயில் உள்ள மேற்பகுதியை லைட்டாக சீவி எடுத்துட்டு பாகற்காயை இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கணும். தேவையான அளவு உள்ளியும் கட் பண்ணி வச்சுருக்கணும். முதல்ல வெட்டி வச்சுருக்க உள்ளியை எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுக்கணும். ஆனால் உள்ளி வந்து கரியக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் எடுத்தால் தான் உள்ளி வந்து அந்த இனி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா பாகற்காயை போட்டு நம்ம எடுக்கணும். பாகற்காயும் அப்படி தான், ரொம்பவே கரிஞ்சிடக்கூடாது. பபிள்ஸ் எல்லாம் அடங்குற ஸ்டேஜ் அதுதான் கரெக்டான பக்குவம். அந்த பக்குவத்தில் வர நேரம் பாகற்காயை கரெக்டாக எடுக்கணும். அதுக்கப்புறமாட்டு தேவையான அளவு கருவேப்பிலையும் அதுக்கு அந்த எண்ணெயிலேயே போட்டு பொரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகாய் பொடி, நிலக்கடலை. நிலக்கடலை வந்து நான் வந்து எண்ணெயில் பொரிக்கலை, எனக்கு வந்து வறுத்த கடலையே கிடச்சிருச்சு. அந்த கடலையை வச்சு நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு பச்சை கடலை இருந்ததுன்னா நீங்கள் அந்த கடலையை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஃபைனலாக மொத்தத்தையும் குலுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை இனிப்பு, எரிப்பு, உப்பு, கசப்பு இதெல்லாம் சேர்ந்த ஒரு சுவையாட்டு தான் இருக்கும். புளிப்பும் கார்ப்பும் மட்டும்தான் இருக்காது, வேறு சுவைகள் எல்லாம் அதில் அடங்கியிருக்கும். இதை சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கு கூடயும் வச்சு சாப்பிடலாம். ஃபியானாளுக்கு கொடுத்தேன். ஃபியானாளுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கல, அதுக்கப்புறம் அவள் எப்படியோ சாப்பிட்டுட்டா. இது வந்து எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட்டு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.